குதிரை லாடம் தீய சக்திகளை அழிக்கிறதுல மிக முக்கிய சக்தி வாய்ந்த ஒரு பொருள் இந்த குதிரை லாடம். குதிரை லாடத்தை நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் இல்லை கடைகளில் இல்லை உங்கள் வாகனத்தில் வைக்கிறப்ப தீய சக்திகள்லாம் அழிக்கிறதுக்கு இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இருக்கும். கடைகளில் நிறைய கெட்ட சக்தி, கண் திருஷ்டி இது மாதிரி இருக்குன்னா நீங்கள் குதிரை லாடத்தை வைக்கலாம். வீட்டில் அமானுஷ்ய தொல்லைகள், கெட்ட சக்திகள் இது மாதிரி எல்லாம் விரட்டுறதுக்கு நீங்கள் இந்த குதிரை லாடத்தை வீட்டு வாசலில் வைக்கலாம். வாகனங்கள் அடிக்கடி விபத்தாகுது அப்படின்னாலும் இந்த குதிரை லாடத்தை நீங்கள் உங்களுடைய வாகனத்தில் வைக்கலாம். இது மாதிரி கெட்ட சக்திகளை அழிக்கிறதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே பின்பற்ற ஒரு முறை தான் இந்த குதிரை லாடத்தை வைக்கிற முறை. இந்த குதிரை லாடம் முறையாக சுத்தி செஞ்சு அக்னிருத்ரன் சுவாமிகள் அவர்களால் இந்த குதிரை லாடங்கள் எல்லாமே யாகம் செஞ்சு யாகத்தில் போட்டு எடுத்து ரொம்ப சக்தி வாய்ந்த குதிரை லாடங்களாக நம்மக்கிட்ட இருக்குது. இதை நீங்கள் வாங்க விரும்புகிறீங்கன்னா ருத்ரா கிறிஸ்டலை காண்டாக்ட் பண்ணலாம்.